இந்த அருமையான காலை நேரத்திலே சத்தியவசன காலை நேர நிகழ்ச்சியோடு கூட இணைந்திருக்கிற அன்பு நேயர்கள் அனைவரும் இயேசுவின் நாமத்தினால் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். என்னுடைய வாழ்க்கையிலே நான் சிறு வயதில் இருக்கிற நேரத்திலே ஒரு முதியவர் இப்படியான ஒரு காரியத்தை அடிக்கடி சொல்லுவதை என் காதுகள் அடிக்கடி கேட்டு எனக்கு அது ரொம்ப ஞாபகம் இருக்கிறது. அதுதான் அவர் சொல்லுகிற காரியம்தான், நம்ப நட நம்பி நடக்காத. மனிதனுடைய வாழ்க்கையில இந்த நம்பிக்கை என்பது ரொம்ப நபர்களுக்கு தேவைப்படுகிற ஒரு விஷயம். மனிதனுக்கு மனிதன் நம்பிக்கை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. இந்த காலை நேரத்திலும் சில நேரங்களிலே இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் பலர் நம்பக்கூடிய ஒரு மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அப்படி இல்லாவிட்டால் பலருடைய நம்பிக்கை பலருடைய நம்பிக்கையை இழந்து போன ஒரு நபராய் இருக்கலாம். அப்படி இல்லாவிட்டால் பலரை நம்பி நீங்களே உங்களை இழந்து போன ஒரு நபராய் கூட இருக்கலாம். எனவே நம்பிக்கை மனிதனுடைய வாழ்க்கையிலே மிகவும் உதவியான, அது தேவையான ஒரு காரியமாய் இருக்கிறது. இந்த காலை நேரத்தில் நீங்கள் வாழ்க்கையில பல இன்னல்கள், போராட்டங்கள், சவால்களுக்கு முகம் கொடுத்து கொண்டும் இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையிலே இனி அடுத்தது கட்டம் என்ன என்பதை கூட நீங்கள் யோசித்து கொண்டு இருக்கலாம். அன்பு வாலிபராய் கூட இருக்கலாம். வாழ்க்கையை இதோடு கூட முடித்து விட்டால் நலமாய் இருக்குமோ என்று கூட சொல்லுகிற ஒரு மனுஷனாய் கூட நீங்கள் இந்த இடத்துல இருக்கலாம். ஆமா, உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு காரியம் காத்து கொண்டிருக்கிறது. அதான் நீங்கள் நம்பக்கூடிய ஒரு நபரை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதான் தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். அவர் உங்களை ரொம்ப நேசிக்கிற ஆண்டவராய் இருக்கிறார். அவர் மனிதனை விட உங்களை நேசிக்கிற ஒரு கடவுளாய் இருக்கிறார். அவரை யாராவது நம்ப ஆரம்பித்தார்களானால் அவர் அந்த நம்பிக்கைக்கு உண்மை உள்ளவராய் எப்பொழுதுமே இருக்கிறார். அது நாங்கள் மரிக்கும் வரைக்கும் அவர் அதிலே உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஒரு நாளாகும் அவர் மாறப்போவது இல்லை. எனவே இந்த காலை நேரத்தில் நாங்கள் வேதாகமத்திலிருந்து ஒரு அருமையான காரியத்திலிருந்து நாங்கள் இதை பார்க்க போகிறோம். யாத்திராகம புத்தகம் பதினாலாவது அதிகாரத்திலே ஒரு அருமையான காரியம் அந்த இடத்திலே சம்பவம் நடக்கிறது. அதுதான் இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து விடுதலையை பெற்று வந்து கொஞ்சம் ஒரு நேரத்திலே நடந்த ஒரு காரியமாக இருக்கிறது. ஆண்டவர் அவர்களை செங்கடலுக்கு முன்பதாக பாளையம் இறங்க சொல்கிறார். அந்த நேரத்தில் இஸ்ரவேலர்களும் மோசேயும் அவர்களை வழிநடத்தி வந்த மோசேயும் அந்த இடத்துல கூடியிருக்கிற நேரத்திலே பார்வோனுடைய இருதயத்தை கர்த்தர் கடினப்படுத்துகிறார், இஸ்ரவேலரை பின்தொடர்ந்து செல்லும்படியாக. கர்த்தருக்கு அதிலே ஒரு திட்டம் காணப்பட்டது. ஆண்டவருக்கு தேவையா இருந்தது அவர் ஒருவரே இரட்சகர் என்பதை முழு உலகமுமே அறிய வேண்டும், எகிப்தியரும் அறிய வேண்டும். காரணம், அவர் எகிப்தியரையும் நேசித்தார். அவர்களுடைய ரட்சிப்பிலே அவர் பிரியமுள்ளவராய் இருந்ததின் நிமித்தம் ஆண்டவர் என்ன பண்ணுகிறார், இஸ்ரவேலுக்கு அவர் எப்படிப்பட்டவர் என்பதை காண்பிக்கும் பொருட்டாக அவர் பார்வோனை இருதயத்தை கடினப்படுத்துகிறார். பார்வோன் எகிப்தியரை விட்டு இஸ்ரவேலை அழிக்கும்படியாக அவர் சகல சேனைகளோடு கூட, அவர்களுடைய சேனை மிகவும் பலத்த ஒரு சேனை, சக்தி வாய்ந்த ஒரு படையாய் காணப்பட்டது. அவர்கள் தங்களுக்கு இருந்த அனைத்து காரியங்களோடு கூட இஸ்ரவேலரை அழிக்கும்படியாக பார்வோன் புறப்பட்டு வருகிறார். தூரத்திலே வந்த அந்த பார்வோனுடைய சேனைகளை கண்ட இஸ்ரவேல் மனிதர்கள் அவர்கள் மிகவும் பயந்து போனார்கள். அவருடைய உயிர் ஆபத்தை குறித்து அவர்கள் அதிகமாக யோசிக்க துவங்கினார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் எகிப்திலே அடிமைகளாய் இருந்ததே நல்லமா இருந்திருக்குமே, இப்பொழுது நாங்கள் அனைவரும் சாகப் போகிறோம் அல்லவா என்று அவர்கள் கர்த்தருக்கு விரோதமாகவும் மோசேக்கு விரோதமாக முறைப்பாடு செய்ய ஆரம்பிக்கிறார்கள். எங்களுடைய வாழ்க்கையிலும் சில நேரங்களிலே எங்களுக்கு ஒரு நோயாக இருக்கலாம், வியாதி பள்ளத்தாக்காக இருக்கலாம், இல்லாவிட்டால் எங்களை நாங்கள் முயற்சித்து வெளியே வர முடியாத அளவுக்கு எங்களுடைய வாழ்க்கையிலே உங்களை சூழ்ந்த ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், பல கண்ணீர்கள் மத்தியிலே போய் கொண்டு இருக்கிற ஒரு பாதையாக இருக்கலாம். இல்லாவிட்டால் நீங்கள் சரியாக இருந்திருப்பீர்கள், ஆனால் மற்றவர்கள் அனைவரும் உங்களை பொய் நபராய் மாற்றும்படியாக செய்கிற எந்த ஒரு காரியம் ஒரு பொய் குற்றச்சாட்டாய் கூட இருந்திருக்கலாம். நீங்கள் அது அலுவலகத்திலே முகம் கொடுக்கிற பிரச்சனை, குடும்பத்திலே முகம் கொடுக்கிற பிரச்சனை, உங்களுடைய திருச்சபையில் இருக்கலாம், உங்களுடைய சமூகத்தில் இருக்கலாம். ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலையை மோசே இஸ்ரவேலர்களைப் போல இந்த நாளே நின்று கொண்டிருக்கலாம். அந்த சூழ்நிலையிலே நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக எப்படி இருக்கிறீர்கள்? இஸ்ரவேலை போல ஆண்டவர் எகிப்திலே அவர்களை அற்புதமாய் காப்பாற்றினார். எந்த ஒரு மனிதனை செய்ய முடியாத காரியத்தை தேவன் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காக செய்தார். வானத்திலே அற்புதங்களை செய்தார், பூமியிலே அற்புதங்களை செய்தார். எண்ணி பார்க்க முடியாத காரியம், பயங்கரமான காரியங்களை செய்து கர்த்தர் அவர்களோடு இருப்பதை நிரூபித்து காண்பித்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் சில நேரங்களில் உங்களுடைய கடந்த நாட்களிலே உங்களுக்கு நடந்த உயிராபத்துகளில் இருந்த ஆண்டவர் உங்களை காப்பாற்றியிருக்கலாம். உங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுத்த ஆண்டவர் உங்களோடு இருக்கிறதை காண்பித்திருப்பார். நீங்கள் வேதனைப்பட்ட நேரங்களை ஆண்டவருடைய வார்த்தை கூடாக தேற்றி உங்களுடன் இருந்து அவர் உங்களை தாங்கி செல்வதை காண்பித்திருப்பார். ஆனால் உங்களுக்கு இப்பொழுது இருக்க போராட்டத்தின் மத்தியிலே நீங்கள் இஸ்ரவேலரை போல ஆண்டவருக்கு விரோதமாய் முறுமுறுத்து விட்டீர்களா? இல்லாவிட்டால் ஆண்டவர் இந்த நேரத்தில் எனக்கு உதவி செய்ய முடியுமா அவரால் என்று ஒரு அவிசுவாசம் அடைகிற ஒரு இடத்துக்கு நீங்கள் வந்து இருக்கிறீர்களா? பிரியமானவர்களே, யாத்திராகமம் பதினாலாவது அதிகாரத்திலே இஸ்ரவேலர்கள் ஒரு விதமாய் யோசித்தார்கள். இன்னொரு மனிதன் ஒரு முக்கியமான காரியத்தை செய்தான். அது பெரிய ஒரு அற்புதமான காரியத்தை ஜனங்கள் காண்பதற்கு அது ஏதுவாய் இருந்தது. அதுதான் அந்த மனிதன் தான் மோசே.
மோசேக்கும் அதே பார்வோன் தென்படுகிறார். அதே மரண காரியங்கள் மோசேயையும் பின்தொடர்ந்து வந்தது. ஆனால் மோசே என்ன செய்கிறார்? மோசே இஸ்ரவேலரை போல தேவனுக்கு விரோதமாக முறுமுறுக்கவில்லை. மோசேக்கு தெரியும், எகிப்திலே பலத்த காரியத்தை செய்த தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் இந்த இடத்திலே அமர பண்ணினார். அவர்தான் எல்லா காரியமும் செய்து கொண்டு வருகிறார். எனவே பதில் அவரிடத்தில் தான் இருக்கிறது. இந்த பிரச்சனை முடிவதற்கான பதில் அவரிடத்தில் தான் இருக்கிறது. அவர்களுக்கு முன்பதாக எந்த ஒரு வழியும் இல்லை, எந்த ஒரு பாதையும் இல்லை. சுற்றி வர கடல்கள் மட்டும்தான் இருக்கிறது. எப்படி தப்பிப்போம் என்ற சந்தேகம் நிச்சயமாக எழக்கூடும். ஆனால் மோசே என்ன பண்ணுகிறார்? தேவன் முன்பதாக போயிட்டு அவர் விசாரிக்க துவங்குகிறார். ஆண்டவரே, நாங்கள் என்ன பண்ணுவது என்பது. கர்த்தர் அந்த மோசேயின் சத்தத்துக்கு பதில் கொடுக்கிறார். கர்த்தரிடத்திலே அதற்கு பதில் இருந்தது. அன்றைய நாளிலே அவர்களுடைய அந்த போராட்டத்தின் பதில் கர்த்தராய் இருந்தார். கர்த்தர் அற்புதமான காரியத்தை செய்தார். இயற்கையால் கூட சிந்தித்து பார்க்க முடியாத சர்வ அதிகாரத்தை தேவன் பயன்படுத்தினார். அவருடைய சர்வ வல்லமையினாலே செங்கடலை இரண்டாக பிளக்கச் செய்து அதன் மத்தியிலே உலர்ந்த தரையிலே ஒரு மனிதன் நடந்து கொண்டு போவதைப் போல அத்தனை ஜனங்களும் நடந்து கொண்டு போவதை கர்த்தர் செய்தார். அது மட்டுமல்ல, அதிகாலை வரைக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் பார்வோண்ட சேனைக்கும் இடையிலே எந்த ஒரு நெருக்கமும் வராதபடிக்கு கர்த்தர் அவர்களுக்கு மதிலாயிருந்து பாதுகாத்தார். எவ்வளவு பெரிய ஒரு நல்ல ஆண்டவர் இந்த காலை நேரத்திலே உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்ய அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரை நம்புங்கள். அவர் பெரிய காரியத்தை செய்வார். நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் தேவனுடைய பிள்ளை. நீங்கள் சோர்ந்து விட்டீர்களா? நீங்கள் மிகவும் போராட்டத்தின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களா? பயம் உங்களை சூழ்ந்து விட்டதா? வாழ்க்கையிலே கர்த்தரை விட்டு போகிற ஒரு நிலைமைக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்களா? இந்த கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு இருக்கிற அந்த கொஞ்ச பலத்திலே நீங்கள் பலன் அடையுங்கள். ஆண்டவர் விரும்புகிற அந்த காலை நேரத்திலே நீங்கள் இஸ்ரவேலை போல முறுமுறுக்காது மோசேயை போல இருக்க ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். உங்களால் முடியவில்லையா ஜெபம் செய்வதற்கு? பரவாயில்லை. நீங்கள் இருக்கிற இடத்துல கண்களை மூடி மனதில் உங்களுக்கு இருக்கிற அந்த மனநிலைமையிலே நீங்கள் ஆண்டவரிடத்தில் கேளுங்க, ஆண்டவரே இந்த பிரச்சனை எப்படி முடிய போகிறது? ஆண்டவரே என்ன செய்வது? ஆண்டவரே நான் உங்களைத்தான் நம்பி இருக்கிறேன் என்று அவரை சார்ந்து கொள்ள நீங்கள் இந்த நாளிலே ஆரம்பிங்கள். சில நேரங்களிலே நீங்கள் உங்களுக்கு கணக்கு போட்டு பார்த்திருப்பீங்க, இந்த பிரச்சனை இப்படி செய்தால் தானே முடியும், இப்படி யாராவது வந்தால் தானே முடியும், இல்லாவற்றில் இப்படி ஒரு பதில் வந்தால் தானே முடியும். அது உங்களுடைய கணக்காக இருக்கிறது, அது உங்களுடைய எண்ணமாக இருக்கிறது. ஆண்டவருக்கு அந்த எந்த ஒரு அவசியமுமே இல்லை. அவர் சர்வ வல்லமையுள்ள ஆண்டவராய் இருக்கிறார். அவர் சகல அதிகாரமும் உள்ள ஆண்டவராய் இருக்கிறார். நீங்கள் நினைத்த விதத்தில் அவர் பதில் தர அவருக்கு எந்த விதமான அவசியமும் இல்லை. நீங்கள் நினைக்காத விதத்தில் கூட ஆண்டவர் பதில் கொடுத்து உங்களுடைய நிலைமையை மாற்றி நாளைய நாளிலே ஆண்டவரை துதித்து மகிழக்கூடிய அளவுக்கு அற்புதத்தை செய்ய அவராலே முடியும். சில நேரம் உங்கள் முன்பதாக எந்த ஒரு வழி, அன்னைக்கு இஸ்ரவேலர்களுக்கு கடல் மட்டும்தான், எந்த ஒரு பாதையுமே வழியும் தெரியாத நாள அளவிற்கு பிரச்சனை உங்கள் முன்பதாக இந்த நேரத்தில் கூட இருக்கலாம். அது உங்களுடைய தேவையாக இருக்கலாம். சில நேரம் உங்களுடைய சுகவீனமாக இருக்கலாம். ஆண்டவரோடு கூட இருக்கிற உங்களுடைய விசுவாச பயணத்துக்கு இருக்கிறதான தடை எதுவாகவும் கூட இருக்கலாம். சில நேரம் உங்களுடைய வாழ்க்கையிலே விட முடியாத ஒரு பாவத்திலே நீங்கள் சிக்குண்டு இருக்கலாம். சில நேரங்களில் பிரச்சனை நிமித்தம் வாழ்க்கை முடித்து கொள்ள வேண்டிய அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸோ அளவிட்டால் மன அழுத்தத்தினாலே நீங்கள் நிரம்பி இருக்கலாம். எல்லாவற்றுக்கும் பதில் ஒருவரிடத்தில் இருக்கிறது. மோசேயை போல ஆண்டவர் பாதத்திலே அமர்ந்திருக்க, ஆண்டவரை நோக்கி குரல் எழுப்ப ஆண்டவர் இந்த காலை நேரத்திலே உங்களை எதிர்பார்க்கிறார். எல்லா காரியம் நீங்கள் செய்து போய் இருப்பீர்கள். எதுவுமே நம்பிக்கை உடைந்து போய்விட்டதா? அன்பு பிரியமான நேயர்களே, கலங்க வேண்டாம், நீங்கள் திகைத்திட வேண்டாம். ஆண்டவர் உங்களுக்காக இருக்கிறார். இந்த காலை நேரத்தில் அந்த மோசேயை போல ஆண்டவரே நான் என்ன செய்வது என்று கேளுங்கள். ஒரு சிறிய நேரத்தை ஒதுக்கி முழு இருதயத்தோடு அவரை நம்பி இந்த காலை நேரத்தில் அவரை நோக்கி உங்களுடைய கண்களை ஏறெடுங்கள். நிச்சயம் கர்த்தர் அற்புதத்தை செய்வார். அது இந்த நாளிலும் செய்வார், நாளை தினத்திலும் செய்வார். அவருடைய நேரத்தில் அவர் நிச்சயம் அற்புதத்தை செய்ய முடியும். அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்று தேவனுடைய வார்த்தையிலே சொல்லுகிறது. நீங்கள் நம்புகிற தேவன் சர்வ வல்லமையுள்ள ஆண்டவராயிருக்கிறார். அவர் ஒரு இல்லாத காரியத்திலிருந்து உங்களுக்கு பதில் கொடுக்க அவரால் நிச்சயம் முடியும். அவர் முடியாதது என்று ஒன்றும் இல்லை.